அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். நாங்கள் திமுக கூட்டணியில்தான் தொடர்கிறோம். வேல்முருகன். தமிழக வாழ்வுரிமை கட்சியின் தலைவர் வேல்முருகன் அவர்கள் சமீப காலமாக திமுகவை கடுமையாக விமர்சனம் செய்து பேசி வந்தார். மேலும் திமுக ஆட்சி காலத்திலும் சரி, அதிமுக ஆட்சி காலத்திலும் சரி, தமிழர் அல்லாதவர்கள் தமிழ்நாட்டில் பல அரசு பதவிகளில் அமர்ந்து வருகிறார்கள். இதை தடுப்பதற்காக சட்டம் கொண்டு வரப்பட்டு விட்டது. ஆனால் அதிமுக அரசும் இதனை முறையாக செயல்படுத்தவில்லை, திமுக அரசும் முறையாக செயல்படுத்தவில்லை. அதிமுக அரசிலும் அதே துறையில் இருந்த திரு சேகர் பாபு தான் தற்பொழுது திமுக அமைச்சரவையில் இந்து அறநிலையத்துறையில் இருந்து வருகிறார். இவர்கள் தொடர்ந்து தமிழர்களுக்கு விரோதமாக செயல்பட்டு வருகிறார்கள் என கடுமையான தனது ஆட்சேபனை தெரிவித்திருந்தார். இது பற்றி பேசுவதற்கு சட்டப்பேரவையில் வேல்முருகன் அவர்கள் நேரம் கேட்டபோது சபாநாயகர் அப்பாவு மறுத்துவிட்டார். இதனால் கோஷம் எழுப்பிக் கொண்டு அப்பாவு அவர்களின் இருக்கை எதிரே சென்று வேல்முருகன் அவர்கள் நேரம் வழங்க வேண்டும் என வேகமாக கேட்டுக்கொண்டிருந்தார். இதனால் கோபமடைந்த முதலமைச்சர் mk.stalin அவர்கள், வேல்முருகன் அவர்கள் தற்பொழுதுதான் வெற்றி பெற்று சட்டசபைக்கு வந்தவர் இல்லை, ஏற்கனவே இவர் சட்டமன்ற உறுப்பினராக இருந்தவர், இவருக்கு அவை மரபுகள் நடவடிக்கை அனைத்தும் தெரியும். அவை மரபுகளை மீறி வேல்முருகன் இதுபோன்று செய்யக்கூடாது. நீங்கள் ஒரு மூத்த சட்டமன்ற உறுப்பினர் இருந்தும் இவ்வாறு செய்வதை நாங்கள் ஏற்றுக்கொள்ள முடியாது. சபாநாயகர் வேல்முருகனின் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அவரும் கடிந்து கொண்டார். இதனால் வேல்முருகன் அவையிலிருந்து அப்புறப்படுத்தப்பட்டார். பின்பு வெளியேறிய வேல்முருகன் அவர்கள் தமிழர்கள் பாதிக்கப்படுகிறார்கள், அவர்களுக்கான வேலை வாய்ப்பு பறிக்கப்படுகிறது என்ற கருத்தை வலியுறுத்தியதோடு மட்டும் இல்லாமல், நான் எனது MLA பதவியை கூட ராஜினாமா செய்ய தயாராக இருக்கிறேன். தமிழர்களுக்காக, தமிழ்நாட்டு நலனுக்காகத்தான் தமிழக வாழ்வுரிமை கட்சியை தொடங்கினோம். எங்கள் தலைமையில் பல கட்சிகள் உள்ளது. அப்படி இருந்தும் தமிழர் நலன் தமிழ்நாட்டில் தொடர்ந்து புறக்கணிக்கப்பட்டு வருகிறது. எங்கிருந்தோ வந்தவர்கள் எல்லாம் சுகத்தை அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள். அது பற்றி பேச அவையில் நேரம் கொடுப்பது இல்லை. அவ்வாறு இருக்கும் பொழுது நான் சட்டமன்ற உறுப்பினராக இருந்து என்ன செய்ய போகிறேன்? நான் உதயசூரியன் சின்னத்தில் தான் நின்று போட்டியிட்டு வெற்றி பெற்றேன். அதனால் எனது சட்டமன்ற உறுப்பினர் பதவியே கூட நான் துச்சமாக நினைத்து ராஜினாமா செய்ய தயாராக இருக்கிறேன். திமுக கூட்டணியிலிருந்து வெளியேறக்கூட தயாராக இருக்கிறேன் என காட்டமாக பதிலளித்திருந்தார். இதன் பின்பு சுதாரித்துக் கொண்ட முதலமைச்சர் mk.stalin அவர்களோ எவ.வேலுவின் மூலமாக வேல்முருகன் அவர்களுக்கு சமாதான தூது அனுப்பப்பட்டதாக கூறப்படுகிறது. நீங்களும் கோவப்பட்டீர்கள், நாங்களும் கோவப்பட்டோம், சரியாகிவிட்டது. கூட்டணியிலிருந்து நீங்கள் வெளியேற வேண்டாம், எதுவாகிலும் பேசி தீர்த்து கொள்ளலாம். கூட்டணியிலிருந்து வெளியே செல்லக்கூடிய எந்த விதமான நிகழ்வும் தற்பொழுது நடந்துவிடவில்லை. நமது கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகள் தொடர்ந்து நம்மோடு அங்கம் வகித்து வருகிறார்கள். தற்பொழுது நீங்கள் வெளியேறினால் அது நன்றாக இருக்காது. நமது கூட்டணி ஒரு வலிமையான கூட்டணி, எதுவாகிலும் பேசி தீர்த்து கொள்ளலாம், கூட்டணியிலிருந்து வெளியேற வேண்டாம் என கூறி அனுப்பியதாக சொல்லப்படுகிறது.
வேல்முருகனும் சில காலம் அமைதியாக இருந்தார். 2 நாட்களுக்கு முன்பாக வேல்முருகன் தாங்கள் திமுக கூட்டணியில் தான் தொடர்கிறோம், திமுக கூட்டணியிலிருந்து வெளியேறுகிறோம் என்பது பொய்க்கருத்து, இதனை ஒருபோதும் நாங்கள் ஏற்கவில்லை என குறிப்பிட்டிருந்தார். மேலும் நாங்கள் திமுக கூட்டணியில் தொடர்கிறோம் என்பதை முதலமைச்சரே அறிவித்து விட்டார். வரும் தேர்தலில் பண்ருட்டி தொகுதியில் தான் போட்டியிட உள்ளேன். இந்த முறை நாங்கள் 5 தொகுதிகளை கேட்க இருக்கிறோம். ஆனால் இரண்டாவது கொடுப்பார்கள் என்ற ஒரு நம்பிக்கை உள்ளது. சென்ற முறையை விட இந்த முறை ஒரு தொகுதியில் அதிகமாக போட்டியிட்டால் தான் கட்சியை வளர்க்க முடியும். கட்சி வளர்ந்தால் மட்டுமே தமிழக மக்களுக்காக ஏதாவது செய்ய முடியும் என கூறியிருந்தார். மேலும் விஜய் பற்றிய கேள்விக்கு விஜய்க்கு மக்கள் செல்வாக்கு உள்ளது, இல்லை என்று கூறிவிட முடியாது. தமிழகத்தில் மிகப்பெரிய நடிகர், லட்சோப லட்சம் ரசிகர்களை தனது கட்டுப்பாட்டில் வைத்துள்ளார். அவர் செல்லுகிற இடங்களுக்கெல்லாம் கூட்டம் கூடுகிறது. இது அனைத்தும் ஓட்டாக மாறிவிடுமா என்றால் கேள்விக்குறிதான். தேர்தல் முடிந்த பின்புதான் விஜய்க்கான செல்வாக்கு என்னவென்று தெரியும். அவருக்கான பலம் என்ன என்பதும் தேர்தல் முடிந்த பின்புதான் தெரியும். இப்பொழுதே நாம் விஜயை பற்றி ஒரு முடிவுக்கு வந்துவிட முடியாது என குறிப்பிட்டிருந்தார். நன்றி.